ஐப்பசி மாத பௌர்ணமி ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் நம்முடைய வாழ்நாள் முழுவதற்கும் பலவிதமான நன்மைகளை தருவது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் ஐப்பசி பௌர்ணமி நாளில் மாலை நேரத்தில் நம்ம மறக்காமல் செய்ய வேண்டிய இந்த ஒரு வழிபாடு என்ன, இதனால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐப்பசி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது இந்து மதத்தில் ரொம்பவே முக்கியமான நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த வருஷம் ஐப்பசி மாத பௌர்ணமி நவம்பர் ஐந்தாம் தேதி புதன்கிழமையானது வந்திருக்குதுங்க. இந்த நாளில் புனித நதிகளில் நம்ம நீராடுவது, தான தர்மங்கள் செய்வது ரொம்பவே சிறப்பானதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விளக்கேற்றி விளக்கு தானம் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான சடங்காக சொல்லப்பட்டிருக்குது. மேலுக்குமே விளக்குகளை ஏற்றி நம்ம வழிபடுவதனால இதை தேவ தீபாவளி அப்படின்னு சொல்லுவாங்க. புராணங்களின்படி சிவபெருமானுக்கு மட்டும் இல்லைங்க, பெருமாளுக்கு ஏற்ற வழிபாட்டு நாளாக ஐப்பசி மாத பௌர்ணமி நாள் சொல்லப்பட்டிருக்குது. சிவபெருமானுடைய பிரம்மஹத்தி தோஷமும் சந்திர பகவானுடைய சாபம் முழுவதுமாக நீங்கிய நாளாக இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி நாள் சொல்லப்படுது. அதே போல பெருமாள் மகாலட்சுமியுடன் பூமிக்கு வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கிய நாளாகவும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி நாள் சொல்லப்படுதுங்க. அதனால தான் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு செல்வ வளத்தையும் மகிழ்ச்சியும் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் சிவன் கோவில்களுக்கு சென்று அன்னாபிஷேக தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே சிவ அபிஷேகம் மற்றும் அன்னாபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. ஆனால் எல்லோராலையும் அன்னாபிஷேக தரிசனத்தையோ கோவிலுக்கு பொருட்களையோ வாங்கி கொடுக்க முடியாதுங்க. அப்படி முடியாதவங்க ஐப்பசி பௌர்ணமி நாளில் மாலை நேரத்தில் ஒரே ஒரு எளிமையான விஷயத்தை நீங்கள் வீட்டில் செஞ்சாலே போதுங்க, மகாலட்சுமியுடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அந்த வழிபாடு என்ன, அதை எப்படி செய்ய வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பௌர்ணமி நாள், அதாவது இன்று மாலை கோவில்லையும் வீட்டிலையும் மண் அகல் விளக்க நீங்கள் ஏற்றி வைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதற்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேணுங்க.
ஏற்றக்கூடிய விளக்கு ஐந்து, ஏழு, பதினொன்று, இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று இல்லைன்னா நூற்றி ஒன்று என்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் தாங்க நீங்கள் விளக்கு ஏற்ற வேணும். அதே போல் மண்ணில் அகலில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரிகள் போட்டு விளக்கேற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இது தீப தானம் அளித்த பலனை கொடுக்குங்க. அதே போல் நதிகளுக்கு சென்று நீங்கள் புனித நீர் ஆட முடியாதவங்க வீட்டிலேயே குளிக்கும் நீரில் கொஞ்சமாக கங்கை தீர்த்தத்தை சேர்த்து நீங்கள் குளிக்கலாங்க. மேலுமே துளசி செடி இல்லைன்னா அரச மரத்தடியில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அப்படி விளக்கேற்றும் போது ஓம் நமோ நாராயணாயா இல்லைன்னா ஓம் நமோ நமச்சிவாயா என்ற மந்திரங்களை உச்சரித்தபடி நீங்கள் விளக்கேற்ற வேணுங்க. இப்படி நீங்கள் விளக்கேற்றுவதால் உங்களுடைய மனதிற்கு அமைதி மற்றும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சக்தி வாய்ந்த ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் உங்கள் வீட்டு நிலைவாசப்படி பின்புறம் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே நீங்கள் விளக்கேற்றி வழிபடுவதால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களானது நீங்கி விடுங்க. வீட்டில் நன்மைகள் அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. தெய்வீக சக்தியானது அதிகரிக்குங்க. இதே போல் பௌர்ணமி நாள் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுவதால் முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடையுமாங்க. பௌர்ணமி நாளில் மாலை ஐந்து மணிக்கு மேல் இந்த விளக்குகளை நீங்கள் ஏற்ற வேணுங்க. இப்படி ஏற்றப்படும் விளக்குகள் குறைஞ்சபட்சம் இரண்டு மணி நேரமாவது தொடர்ந்து எரியும்படி நீங்கள் பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. ஐப்பசி மாதம் சிவன் கோவில்களை நடைபெறக்கூடிய அன்னாபிஷேகம் ரொம்பவே முக்கியமான ஒரு உற்சவமாக சொல்லப்படுதுங்க. இது பார்த்திங்கன்னா பாவங்கள் தோஷங்கள் போன்றவற்றை நீக்கி முத்தி நிலையை தரக்கூடிய திருநாளாகுங்க. ஆன்மீகத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை அதீத சக்தி வாய்ந்த நாளாகவும் கருதப்படுது. நவம்பர் ஐந்தாம் தேதியான இன்று ஐப்பசி பௌர்ணமியானது வந்திருக்குதுங்க. ஐப்பசி மாத பௌர்ணமி என்பது ரொம்பவே மகத்துவமான புனிதமான நாளாகும். இந்த நாளில் தான் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வாங்க. சிவபெருமானுக்கு தினமும் பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்தாலும் வருஷத்துக்கு ஒரு முறை ஐப்பசி பௌர்ணமி நாளில் செய்யப்படும் அபிஷேகமே அனைத்து அபிஷேகங்களிலும் உயர்வான அபிஷேகமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகத்தை தரிசித்தாலும் சிவனுக்கு அபிஷேகம் செய்த அன்ன பிரசாதமாக கிடைத்தாலும் அன்ன தோஷமானது நீங்கிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தலைமுறைக்கு அன்னதோஷம் ஏற்படாதாமாங்க. ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவபெருமானை மட்டுமில்லை, சிவபெருமானின் சிரசில் இருக்கும் பெரும் பாக்கியத்தை பெற்ற சந்திர பகவானையும் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. ஐப்பசி பௌர்ணமி நாளில் தான் சந்திர பகவான் தன்னுடைய பதினாறு கலைகளுடன் முழு பிரகாசமாக காட்சி அளித்ததாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் இந்த நாளில் சந்திரனை வழிபடுவதால் மனக்குழப்பங்கள் மனக்கவலைகள் அனைத்துமே நீங்கிவிடுங்க.
அது மட்டும் இல்லாமல் நமக்கு நிம்மதி, மகிழ்ச்சி போன்றவை கிடைக்கும். சிவபெருமான் ஐப்பசி பௌர்ணமி நாளில் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் உணவளித்த நாளாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் இது ரொம்பவே முக்கியமான நாளாகவும் கருதப்படுது. நமக்கு இருக்கக்கூடிய அன்னதோஷம் முழுவதுமாக நீங்கள் இந்த நாளில் நம்ம சிவபெருமான முழு மனதோடு வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா ஐப்பசி பௌர்ணமி நாளில் சில சிவன் கோவில்களில் அன்ன பிரசாதத்துடன் சேர்ந்து பாகற்காய் சேர்த்து பிரசாதமாக கொடுப்பாங்க. சிவனுக்கு படைத்த அன்னத்துடன் பாகற்காயும் நம்ம சாப்பிடுவதால் உடல் பலம் பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உடலில் ஆரோக்கியமானது கிடைக்குங்க. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஐப்பசி பௌர்ணமி நாளில் மறந்து கூட முக்கியமான மூன்று விஷயங்களை செஞ்சுவிடக்கூடாதுங்க. இதனால் சிவபெருமான் மற்றும் அன்னபூர்ணியின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாக நேரிடலாங்க. இந்த மூன்று தவறுகள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் அரிசி, பால் மற்றும் பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடாதுங்க. அதே போல் கடன் கொடுக்கவோ கடன் வாங்கவோ கூடாதுங்க. இதனால் மகாலட்சுமி மற்றும் அன்னபூர்ணியின் கோபத்துக்கு ஆளாக வேண்டி இருக்குங்க. ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்ம உணவை உதாசீனப்படுத்தவோ பழிப்பதோ வீணாக்குவதோ கூடாதுங்க. இது தீராத அன்ன தோஷத்தையும் வறுமை நிலையும் ஏற்படுத்தி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னபூர்ணி மற்றும் சிவபெருமானின் கோபத்துக்கு ஆளாக வேண்டி இருக்கும். ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் மாலை நேரத்தில் வீட்டில் எந்த பகுதியும் இருட்டாக வைக்கக்கூடாதுங்க. இது வீட்டில் அன்னலட்சுமி தங்காமல் தீய சக்திகள் மற்றும் வறுமை நிலையை ஏற்படுத்துங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமிங்கிறது அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த திதியாக சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக சிவபெருமானுக்கு உகந்த திதியாகுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாள் அன்னைக்கு சிவபெருமான் கோவிலுக்கு போய் சிவபெருமானை வழிபாடு செய்வாங்க. அதே போல் திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலமும் செய்வாங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விதமான விசேஷங்கள் இருந்தாலும் கூட ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது, ரொம்பவே விசேஷமான பௌர்ணமியாகுங்க. அன்றைய நாளில் தான் அனைத்து சிவன் கோவில்கள்லையும் பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகமானது நடைபெறுங்க. யார் ஒருவர் கோடி லிங்கத்தை தரிசனம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு மறுபிறவி என்பதே கிடையாதாமாங்க. சிவபெருமானே இதை சொல்லியிருக்கிறாரு. அல் எல்லோராலும் சுலபத்தில் கோடி லிங்கத்தை தரிசனம் செய்ய முடியாது இல்லையா? அதற்காகத்தான் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் அனைத்து சிவன் கோவிலில் அன்னாபிஷேகமானது நடைபெறுதுங்க. இந்த அன்னாபிஷேகத்தை யார் ஒருவர் தரிசனம் செய்கிறாங்களோ அவங்க கோடி லிங்க தரிசனத்தை செஞ்ச பலன் அவங்களுக்கு கிடைக்குமாங்க. ஒவ்வொரு அரிசியும் சிவலிங்கமாக நினைத்து கொண்டு அன்றைய நாளில் நம்ம வழிபாடு செய்வதனால தான் கோடி லிங்க தரிசனத்தை நம்மால் காண முடியுங்க.
உலகத்திற்கு தலைவனாகவும் உலக உயிர்கள் அனைத்திற்கும் தந்தையாக விளங்கக்கூடிய சிவபெருமானுக்கு எத்தனையோ திருநாமங்கள் இருக்குதுங்க. சிவன், ஈசன், நீலகண்டன், நடராஜர், ஆதியோகி, ஆதிகுரு, பரமேஸ்வரன், ஈஸ்வரன், பசுபதி, சந்திரமௌலீஸ்வரர், பரமசிவம் போன்ற பல பெயர்களால் சிவபெருமான பக்தர்கள் போற்றி புகழ்கிறாங்க. சிவபெருமான நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு, லட்சத்தி எட்டு என்ற போற்றி அவருக்குரிய திருநாமங்களை கொண்டு அர்ச்சனை செய்வது வழிபாடு செய்யலாங்க. இந்த பதிவில் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன, அதனால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.